வணக்கம் அன்பு நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் சூப்பராக இருக்குங்க. நம்ம திருப்பூர் ஜி டெய்லர் சேனலுடைய நோக்கமே பார்த்தீங்கன்னா கற்போம் கற்பிப்போம் அப்படிங்கிறத நம்ம சேனலுடைய நோக்கம். நான் கற்றுக்கிட்டது உங்களுக்கு கற்றுற சிறப்பாக கற்றுக்க. நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேரளா மாடலில் இருக்கக்கூடிய ஒரு பாவாடை சட்டை தான் வந்து நம்ம இன்றைக்கி கட் பண்ண போகிறோம். நம்ம ஒவ்வொரு பாகமாக வந்து நம்ம இந்த வீடியோ வந்து பதிவு பண்ணுறோம். இப்போ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பாவாடை சட்டை வந்து நம்ம இப்போ கட் பண்ணுறோங்க. இந்த சட்டை வந்து ப கேரளா மாடலு. கீழே வந்து நம்ம என்ன பண்ணுறோம்னா ஃபஸ்ட்டு வந்து இந்த பிசுரை வந்து கட் பண்ணிடுறதுக்காக நேராக ஒரு கோடு ஒன்று போட்டுட்டு உயரத்தை வந்து நம்ம மார்க் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இந்த துணி மடிக்கும்போது பார்த்திங்கன்னா ஃபோல்டான பகுதி வந்து நம்ம பக்கமும் ஆப்போசிட்டில் ஓப்பன் பகுதி வந்து இருக்கணும். அதை எப்பவுமே வந்து நல்லா கவனமாக பார்த்துங்க. எந்த ஆடைகள் வெட்டினாலும் எப்பவுமே வந்து கவனமாக இந்த மாதிரி வெட்டிக்கணும், பெண்கள் ஆடையை பொறுத்த மட்டும். இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா உயரம் வந்து பத்தொம்போது இன்ச்சு தேவை. பத்தொம்போது ப்ளஸ் தையலுக்காக ஒரு இன்ச்சு வந்து சேர்த்திருக்கேன். அதாவது மேலே தையலுக்காக ஒரு அரை இன்ச்சும் கீழே தையலுக்காக ஒரு அரை இன்ச்சும் பார்த்திங்க அப்படின்னா இருபதாக வந்து உயரத்தை வச்சுருக்கிறேன். இருபதாக வச்சுட்டு நான் என்ன பண்ணுறேன்னா மார்பு சுற்றளவு இருக்குலே பெரிய அளவு என்ன அளவு, சீட்டளவா அல்லது மார்பு சுற்றளவா எந்த அளவு இருக்கும் அந்த அளவுக்கு தகுந்த மாதிரி துணியை வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன். என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா சட்டை வந்து உயரம் கூடுதலாக இருக்கும். இப்போ ப்ளவுஸ் எல்லாம் பார்த்திங்க அப்படின்னா உயரம் வந்து ரொம்ப குறைவாக இருக்கும், ஒரு பதிமூணு பதினாலுக்குள்ளே தான் இருக்கும். நம்ம இருபது இன்ச்சு அப்படிங்கிற பார்த்தீங்கன்னா நமக்கு துணி வந்து உயரம் வந்து அதிகமாக தேவைப்படுது. அதனால் நம்ம அதற்கு தகுந்த மாதிரி பார்த்திங்க அப்படின்னா துணி வந்து செட் பண்ணி வச்சுக்கணும். அதாவது சரியான முறையில் வந்து நம்ம பொருத்தமாக வச்சுக்கணும். இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா மார்பு சுற்றளவு முப்பதரை இருக்குது. அதாவது முப்பது இருக்குது. மார்பு சுற்றளவு பார்த்திங்கன்னா முப்பது இருக்குது. அது கூட நாலு சேர்த்திக்கங்க. நாலு சேர்த்திட்டிங்க அப்படின்னா முப்பத்தி நாலு வரும். முப்பத்தி நாலில் நாலாக பிரிங்க. முப்பத்தி நாலு நாலாக பிரிச்சிங்கன்னா எட்டரை வரும். அப்போ அப்படிங்களா மார்பு சுற்றளவு எட்டரை, இடுப்பு அளவு பார்த்திங்க அப்படின்னா இருபத்தி ஆறு வருது. இருபத்தி ஆறு கூட ப்ளஸ் நாலு சேர்த்துனீங்க அப்படின்னா முப்பது. முப்பதை நாலாக பிரிச்சிங்க அப்படின்னா ஏழரை. அப்படியே கீழே அளவுக்கு நம்ம கீழே ஃபஸ்ட் எடுத்தோன்னா கோடு போட்டோம் இல்லையா, அங்கே போயிட்டோங்க அப்படின்னா அது சீட்டளவு. சீட்டளவு பார்த்தீங்கன்னா முப்பது, அது கூட நாலு சேர்த்திங்க முப்பத்தி நாலு. முப்பத்தி நாலு நாலால் வகுத்திங்கன்னா எட்டரை வரும். சரிங்களா? அதை கணக்கு பண்ணிக்கங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ஷோல்டர் அளவு. ஷோல்டர் பார்த்திங்க அப்படின்னா ஆறரை இருக்குது. கழுத்துடைய இறக்கம் பார்த்திங்கன்னா ரெண்டரை தான். போட் நெக் மாதிரி இந்த நெக்கு பார்த்திங்கன்னா போட் நெக்கு. கழுத்து இறக்கம் பார்த்திங்கன்னா ரெண்டரை வைக்கிறோம். ஷோல்டர் வந்து ஆறரை இருக்குது. அந்த ஆறரை வந்து நம்ம அப்படியே வச்சுட்டு கழுத்து இறக்கம் ரெண்டரை வச்சு நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா பாருங்கள், தெரியுதுங்களா? நம்ம ஷோல்ட்ரு வித்து வந்து ஒரு ஒன்றரை இன்ச்சு மட்டும் வர மாதிரி வச்சுருக்கிறேன். கஸ்டமர் வந்து ஷோல்ட்ரு வித்து வந்து எனக்கு சின்னதாக வேணும்னுட்டாங்க. அதனால் ஷோல்ட்ரு வித்து வந்து ஒன்றரை இன்ச்சு வச்சுட்டு ஆம்கோல் இறக்கம் பார்த்துங்களா, அந்த ஆம்கோல் இறக்கம் வந்து எவ்வளோ வைக்கிறேன்னு பாருங்கள். அஞ்சே முக்கால் இன்ச்சுக்கு வந்து கீழே மார்க் பண்ணி விட்டுங்க. நேராக மேலேருந்து ஒரு அஞ்சே முக்காலுக்கு மார்க் பண்ணிக்க. அஞ்சே முக்கால் வரைக்கும் வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா மார்க் பண்ணிவிட்டு ஆம்கோல் அளவு பார்த்தீங்கன்னா பதிமூணு வருது. பதிமூணில் பாதி கணக்கு பண்ணிக்கங்க, ஆறரை. சரிங்களா? அந்த வளைஞ்சு டேப்பு வச்சு அப்படியே நம்ம வளைச்சி பார்க்கும்போது கரெக்டாக நமக்கு ஆறரை இருக்கணும். நீங்கள் கையிலே வந்து லைட்டாக வந்து மார்க் பண்ணிக்கங்க இந்த வளைவை.
இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம இடுப்பளவெல்லாம் மார்க் பண்ணியிருந்தோம் இல்லைங்களா, அதுக்கெல்லாம் நேர் நேராக பார்த்தீங்கன்னா ஸ்கேல் வச்சு நம்ம கரெக்டாக அந்த ஷேப்புக்கு தகுந்த மாதிரி மார்க் பண்ணிக்கணும். நீங்கள் மார்க் பண்ணுறதுல வந்து எப்பவுமே வந்து கொஞ்சம் கவனமாக மார்க் பண்ணிக்கங்க. ரொம்ப அழுத்தியெல்லாம் மார்க் பண்ண வேண்டாம். உங்களுக்கு வீடியோவில் தெரியுதான்னு தெ பாருங்கள். தெரில அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து முன்பகுதி, பின்பகுதி கிடையாது, முன்பகுதி. ஏன்னா ஃப்ரண்ட் நெக் வந்து நம்ம ரெண்டரை இன்ச்சு தான் வச்சுருக்கோம். நான் அடையாளத்துக்காக என்ன பண்ணேன்னா ஃப்ரண்ட்டுன்னு போட்டிருக்கேன். இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம பாருங்கள், இதை ரெண்டாக மடிச்சுட்டு ஆம்கோல்லேருந்து ஒரு இன்ச்சு கீழே வர மாதிரி வச்சு மார்க் பண்ணி விட்டு இப்போ நம்ம அந்த இடத்துல பார்த்திங்கன்னா குட்டியை வந்து ஊசி வச்சு ஒரு ஓட்டை ஒன்று போட்டுவிட்டுக்கலாம். சரிங்களா? அப்படி இல்லைன்னா நீங்கள் மார்க் கூடி பண்ணிக்கங்க. பாவாடை சட்டை வந்து நீங்களும் ட்ரையல் பாருங்கள், தைச்சி பாருங்கள். ஃபஸ்ட்டு ஒரு பேப்பர் எடுத்து பேப்பரில் வெட்டி பாருங்கள். அப்படி இல்லைன்னா வீட்டில் ஏதாவது பழைய சேரீகள் இருந்துச்சுன்னா அந்த சேலையில் வெட்டி தைச்சி பார்த்துட்டு அதன் பிறகு வந்து நீங்கள் ஒரிஜினல் பீஸில் வந்து தைச்சிக்கலாம். என்னடா இவன் எடுத்தோடனே ப்ளவுஸ் சொல்லித்தர மாட்டானேன்னுலாம் ஃபீல் பண்ணாதீங்க, சொல்லித் தருவேன். பேசிக் டெய்லரிங் பழகணும் அப்படின்னா நீங்கள் சின்ன சின்ன விஷயங்களை வந்து சரியான முறையில் கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா தான் பெரிய விஷயங்களை வந்து நீங்கள் சிறப்பாக கற்றுக்க முடியும். எடுத்தோடனே ப்ளவுஸுக்கு போயிட்டுனா அப்புறம் இந்த மாதிரி பாவாடை சட்டையெல்லாம் வந்துச்சுன்னா நீங்கள் அப்போ முழிச்சிட்டு இருக்கணும். அந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கக்கூடாது அப்படின்னா நம்ம திருப்பூர் ஜிஆர் டெய்லர் சேனலை பாருங்கள். இந்த மாதிரி பயிற்சிகள்லாம் அவ்வப்போது நம்ம கொடுக்குறக்கு ஐடியா பண்ணிகிட்ருக்கோம். தொடர்ந்து வீடியோ கொடுக்கலாம் அப்படிங்கிறக்காக தான் நம்ம இந்த மாதிரி பயிற்சி உங்களுக்கு கொடுத்துட்டே இருக்கோம். அதனால் தொடர்ந்து எங்கள் வீடியோவை பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நண்பர்களுடைய ஆதரவு தான் பார்த்திங்கன்னா என்னை தொடர்ந்து வந்து மோட்டிவேட் பண்ணி வீடியோ வந்து என்னை தொடர்ந்து பதிவு பண்ண வச்சுட்டே இருக்கும். இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா பேக் தட்டுக்கு வந்து நமக்கு நம்ம சைடில் ஓப்பன் இருக்கிற மாதிரி வச்சுக்கலாம். துணி வந்து சைடில் எக்ஸ்ட்ரா இருக்கிற துணியெல்லாம் நம்ம சேர்த்து விட்டுருந்தோம் இல்லைங்களா, அந்த துணி வந்து நம்ம பக்கம் ஓப்பன் பகுதி இருக்கிற மாதிரி நம்ம வச்சுக்கலாம். வச்சுட்டு ஃப்ரண்ட்டு தட்டு இருக்குது இல்லைங்களா, ஃப்ரண்ட்டு தட்டு நம்ம வெட்டியிருக்கு இல்லையா, இந்த ஃப்ரண்ட்டு தட்டோடைய உயரத்துக்கு தகுந்த மாதிரி கிளாத் வந்து நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். ரெண்டுமே வந்து ஒட்டுக்காக போட்டு வெட்டக்கூடாது. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, இப்போ உங்களுக்கு மார்பு சுற்றளவு பார்த்திங்கன்னா நம்ம ஒரு எட்டரை இன்ச்சு வச்சுருக்கோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். தையலுக்கு ப்ளஸ் ஒரு ஒன்றரை இன்ச்சு நம்ம கூட்டி வச்சுருக்கோம் இல்லைங்களா. எப்பவுமே வந்து பொதுவான அளவு வச்சுட்டு அதோட ஒரு அரை இன்ச்சு வந்து கூடுதலாக தான் வந்து நம்ம பேக் தட்டு வந்து கூடுதலாக இருக்கணும். ஓகேங்களா? அதனால் அதை மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்குங்க. நம்ம ஒரிஜினல் அளவு கூட எப்போவுமே வந்து ஒரு ஒன்றரை இன்ச்சு கூடுதலாக வந்து தையலுக்காக விட்டுறணும். அதாவது சைடுக்கு மட்டும். அதை வந்து நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. இப்போ மார்பு சுற்றளவு பார்த்தீங்கன்னா நான் ஒரு எட்டரை இன்ச்சு வைங்கன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, எட்டரை வச்சோம் அப்படின்னா அது கூட ப்ளஸ் ஒரு ஒன்றரை. அதே மாதிரி இடுப்பளவு பார்த்தீங்கன்னா ஏழரை வச்சோம், அது கூட ப்ளஸ் ஒரு ஒன்றரை. அதே மாதிரி சீட்டளவு பார்த்தீங்கன்னா எட்டரை, அது கூட ப்ளஸ் ஒரு ஒன்றரை, அப்படி கணக்கு பண்ணிக்கணும். ஓகேங்களா? இது வந்து காமனாக வந்து நீங்கள் ப்ளவுஸுக்கும் சரி இந்த மாதிரி டாப் தைக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காமனான அளவு அந்த ஒன்றரை இன்ச்சு.
இந்த ஊசி வச்சு நம்ம ஓட்டை போட்டு விட்டோம் பாருங்கள். இது எதுக்குன்னா ஃப்ரண்ட்லேயும் பேக்லேயும் பார்த்தீங்கன்னா முன்னாடி வந்து ஒரு பிளேட் பிடிச்சிருப்பாங்க இல்லையா, அந்த பிளேட்னு சொல்லுவாங்க, சிலர் வந்து டாட்னு சொல்லுவாங்க. அந்த டாட்டுக்காகத்தான் நம்ம மார்க் பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள். இது வந்து பேக்கு. பேக் நெக் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு இன்ச்சு டேப் எடுத்து நேராக வைங்க. உங்களுடைய கழுத்து இறத்து இறக்கத்துக்கு தகுந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் மாற்றணும். போட் நெக்னுங்காட்டிக்கு நம்ம எடுத்து ஷோல்டர் அளவு அப்படியே வச்சுருக்கோம். நாலரை இன்ச்சு வச்சு நம்ம அப்படியே அழகாக வந்து வளைவு வரைச்சிட்டுருக்குறோம். ஷோல்ட்ரு வித்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை இன்ச்சு தான் வச்சுருக்கேன். ஷோல்ட்ரு வித்து வந்து சின்னதாக வேணும்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இந்த கழுத்து பகுதி வெட்டும்போது எப்பவுமே கொஞ்சம் பார்த்து கவனமாக வெட்டிக்கங்க. அந்த வளைவு பார்த்திங்கன்னா கழுத்துடைய வளைவு கரெக்டாக வரணும். உங்களுக்கு வரைகிறது வரல அப்படின்னாலும் வீட்டில் ஒரு தட்டோ அல்லது டிஃபன் பாக்ஸ் மூடியோ வச்சும் கூட நீங்கள் அந்த வளைவுகள் வந்து வரைஞ்சிக்கலாம். சரிங்களா? நான் இப்போ என்ன மார்க் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னா, உங்களுக்கு செஸ்ட் அளவு வந்து எட்டரை வந்துச்சு, அது கூட ஒரு அரை இன்ச்சு கூடுதலாக வைக்கிறேன். அதே மாதிரி இடுப்பளவு ஏழரை, அது கூட அரை, அந்த மாதிரி கனெக்ட் பண்ணி தான் நான் வச்சுக்கிறேன். ஏன்னா சைடில் வந்து அந்த அரை இன்ச்சு வந்து போயிடும். சைடுங்கிற பாருங்கள், பேக்கில் வந்து ஊக்கு வைக்கிறோம் இல்லையா, ஐப்பட்டி ஊக்குப்பட்டியும் அதில் வந்து நம்ம ஒரு அரை இன்ச்சு வந்து கவர் பண்ணிடுவோம் தைக்கும்போது. இப்போ அடுத்ததாக வந்து நம்ம முக்கியமான ஒரு பீஸ் வந்து கட் பண்ணுறோம். என்ன கட் பண்ணுறோங்கிறத நல்லா கவனமாக பாருங்கள். ஸ்லீவ் வெட்டுறதுக்காக துணியை வந்து நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம். ஸ்லீவ் லென்த்து பார்த்திங்க அப்படின்னா ஒன்பதரை இன்ச்சு, கை ஓப்பன் பகுதி பார்த்திங்கன்னா எட்டு இன்ச்சு. இந்த கை வந்து நம்ம சாதாரண கை வெட்டாமல் பஃப் கையாக வந்து வெட்டுறோம். சரிங்களா? அப்போ அந்த பார்டர் உங்களுக்கு எப்படி சொல்கிறது, சேரீலையோ அல்லது பாவாடை சட்டையிலையோ உங்களுக்கு வந்து பார்டர் இருந்துச்சுன்னா இந்த பார்டர் வந்து எவ்வளோ சோடு இருக்கோ அந்த பார்டரை வந்து அப்படியே வைக்கணும் அப்படின்னு கனெக்ட் பண்ணிட்டிங்கன்னா, இப்போ பார்டர் வந்து ஒரு அஞ்சு இன்ச்சு இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இல்லை பார்டர் வந்து உங்களுக்கு ஒரு அஞ்சு இன்ச்சு இருக்குது அப்படின்னா நம்ம கையோடைய இறக்கம் பார்த்திங்கன்னா ஒம்பதரை இன்ச்சு இருக்குது இல்லையா? அப்போ கையோடைய பார்டர் அஞ்சு இன்ச்சு, அடுத்து மீதி இருக்கிற அந்த நாலரை இருக்குது பார்த்திங்களா, அந்த நாலரை வந்து சுருக்கு கை, அதாவது பஃப் கை வைக்கிறதுக்காக நம்ம வச்சுக்கணும். சரிங்களா? இப்போ நம்ம முதல்ல வந்து பஃப் கை வந்து எடுக்கிறோம். பஃப் கைக்காக நம்ம என்ன பண்ணுறோம்னா ஒரு அஞ்சு இன்ச்சு சுருக்கு வரக்கு மார்க் பண்ணிக்கிறோம். மார்க் பண்ணிவிட்டு அங்கேருந்து அப்படியே கிராஸாக வந்து மார்க் பண்ணுறோம் பாருங்கள். எப்படி மார்க் பண்ணுறோங்கிறதெல்லாம் நல்லா பொறுமையாக பாருங்கள். எடுத்துனே பஃப் கை தைக்கிறதுக்கெல்லாம் கொஞ்சம் சிலருக்கெல்லாம் கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும்.
அழகாக வந்து வெட்டிக்கலாம். கை வந்து நம்ம எப்போ போல் வரைகிறோம். எக்ஸ்ட்ரா வந்து ஒரு அஞ்சு இன்ச்சு வந்து நம்ம கூடுதலாக வச்சுக்கிறோம். அப்போ தான் பார்த்திங்கன்னா இந்த சுருக்கு பிடிச்சோம்னா அஞ்சு இன்ச்சு வந்து உள்ளே போயிடும். அது சுருக்கு பிடிச்சி இப்போ காட்டுறேன் பாருங்களேன், சரிங்களா? இந்த மாதிரி சுருக்கு பிடிச்சிட்டோம்னா அந்த அஞ்சு இன்ச்சு வந்து நம்ம அப்படியே சுருக்கிடுவோம். இது வந்து ப்ளீட்டட் சுருக்குன்னு சொல்லுவாங்க. அதாவது பஃப் கை மாதிரி, ஆனால் பஃப் கை இல்லை, அப்படியே ஃப்ளாட்டாக இருக்கும். பஃப் கையாக வேணும்னா ஆப்போசிட் ஆப்போசிட்டில் பிடிச்சோம்னா பஃப் கை. நம்ம சுருக்கு எப்படி பிடிக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்திங்கன்னா கையோடைய அமைப்பு வந்து மாறிட்டே போகும். ஆம்கோல் வந்து நம்ம எவ்வளோ வச்சுருந்தோங்க, ஆறரை வச்சுருந்தோமா, அந்த ஆறரை இன்ச்சு வர மாதிரி நான் செக் பண்ணி பார்க்குறேன். ஆறரை ப்ளஸ் ஒரு ஒன்றரை. இது கொஞ்சம் நீங்கள் அந்த வெட்டி பழகுனதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் நீங்கள் வெட்டி பழகுனதுக்கப்புறம் தான் கொஞ்சம் புரியும் சில இடங்கள்லாம். அப்படி இல்லைன்னா மறுபடியும் நீங்கள் வீடியோ இன்னொரு முறை பொறுமையாக பார்த்தீங்க அப்படின்னாலும் அழகாக உங்களுக்காக புரியும். நான் இன்னொரு விஷயம் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, அதாவது பார்ட்ரு வந்து ஒரு அஞ்சு இன்ச்சு இருக்குன்னா அந்த அஞ்சு இன்ச்சுக்கு தகுந்த மாதிரி நம்ம கட் பண்ணிக்கணும்னா இப்போ அதை தான் பண்ணுறோம். அஞ்சு ப்ளஸ் தையலுக்காக ஒரு ஒரு இன்ச்சு அப்படி கணக்கு, சரிங்களா? இப்போ நமக்கு வந்து நான் நாலு இன்ச்சு தான் வெட்டுறேன். நாலு இன்ச்சு ப்ளஸ் ஒன்று, ஒரு இன்ச்சு வந்து எதுக்குன்னா மேல் தையலுக்கும் கீழ் தையலுக்கும் ரெண்டு பக்கம் தையல் வர்றதுனால நான் வந்து ஒரு இன்ச்சு கூடுதலாக வச்சு அஞ்சு வெட்டுறேன். உங்களுக்கு பார்டர் வந்து அஞ்சு இருக்குன்னா நீங்கள் ஆறு இன்ச்சு வச்சு வெட்டணும். கை ஓப்பன் பகுதி பார்த்திங்கன்னா எட்டு, எட்டு கூட ஒரு ஒன்றரை சேர்த்திக்கிறோம். சாரி, எட்டை பாதியாக பிரித்து நாலு, நாலு கூட ஒரு ஒன்றரை சேர்த்திக்கிறோம், சரிங்களா? அஞ்சரை இன்ச்சு வர மாதிரி ஓப்பன் பகுதி வந்து நம்ம வச்சுக்கிறோம். நம்ம இந்த ரெண்டு பீஸுமே வந்து அழகாக வந்து கட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம வெட்டியிருக்கிறது பார்த்திங்கன்னா லைனிங் கிளாத்தில் தான் வெட்டியிருக்கோம். கை ஓப்பன் பகுதியிலேருந்து பார்த்திங்கன்னா லைட்டாக கிராஸாக வந்து வெட்டி விட்டுக்கலாம். அதே மாதிரி தையல் தெரியணுங்கிறதுக்காக நான் என்ன பண்ணியிருக்கேன்னா ஒரு அரை இன்ச்சுக்கு ஜக்கா வந்து சைடில் போட்டுட்ருக்கேன். இப்போ அந்த கை வச்சு காட்டுறேன் பாருங்களேன். இதான் கை பார்டர்னா நம்ம சுருக்கு பிடிக்கிறோம். கையோட லென்த்தெல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். கை லென்த் வந்து ஒன்பது, நம்ம வந்து பத்து இன்ச்சு வர மாதிரி வச்சுருக்கோம். தையலுக்காக ஒரு இன்ச்சு சேர்த்தி. சூப்பர். இப்போ அது பக்கா. இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம கிளாத் வந்து எடுக்க போகிறோம். இந்த கிளாத் பார்த்திங்கன்னா எம்ப்ராய்டிங் கிளாத்து தெரியுதுங்களா? எம்ப்ராய்டிங்காக இருக்கும், ஃபுல்லாகவே எம்ப்ராய்டிங்காக இருக்கும். நான் இதில் இருக்கக்கூடிய அந்த ஃபோம் எல்லாமே வந்து ரிமூவ் பண்ணிட்டேன்.
ஏன்னா ஃபோம் ரிமூவ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அந்த நூல் வந்து அங்கங்கே லைட்டாக பிடிச்சி இழுத்த மாதிரி வந்துடும். அதனால் சுருக்கு வந்துடும். அந்த சுருக்கு எல்லாமே நீட்டாக எடுத்துவிட்டு அதன் பிறகு தான் பார்த்திங்கன்னா நீங்கள் எப்பவுமே வந்து கட் பண்ணணும். இந்த கிளாத் வந்து அயன் பண்ண முடியாது. லெ லென்த்து அகலம் எல்லாமே எவ்வளோ இருக்குங்கிறதெல்லாம் எப்பவுமே செக் பண்ணிக்குவேன். பிகினர், உங்களுக்கு மிக விரைவில் இன்னொரு சூப்பரான ஒரு வீடியோ ஒன்று நான் பதிவு பண்ண போகிறேன். லைனிங் கிளாத் எல்லாமே எப்படி தேர்வு பண்ணணும் அப்படிங்கிறத பற்றின வீடியோ ஒன்று நான் பதிவு பண்ணலான்னு எனக்கு ஒரு ஐடியா வந்திருக்கு. கண்டிப்பாக பதிவு பண்ணுறேன். மிக விரைவில் உங்களுக்காகவே நான் பதிவு பண்ணுறேன். நம்ம திருப்பூர் ஜிஆர் டெய்லர் சேனலை வந்து தொடர்ந்து பாருங்கள். கண்டிப்பாக வந்து ரொம்ப பயனுள்ள வீடியோக்கள் நான் நிறையா பதிவு பண்ணிகிட்டே இருக்கேன். எந்த மாதிரி கத்திரி தேர்வு பண்ணணும், எந்த மாதிரி கிளாத் வந்து நம்ம தேர்வு பண்ணணும் அப்படிங்கிற பற்றின வீடியோஸ் எல்லாம் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன், கற்றுக்குங்க. நான் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டு தட்டை வந்து எடுத்து வச்சு கட் பண்ணுறேன். தெரியுதுங்களா? ஃப்ரண்ட்டு தட்டு சேமாக எடுத்து வச்சுட்டேன். பேக் தட்டு ஃப்ரண்ட்டு தட்டு ரெண்டும் ஒரே அளவுக்கு வந்து நம்ம ஒரிஜினல் கிளாத் வந்து நான் வெட்டி எடுத்துட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா பேக் தட்டை வந்து நான் வச்சு பார்க்குறேன். கரெக்டாக இருக்கா? ரெண்டு பக்கம் துணி வந்து லென்த்து சைடில் கரெக்டாக இருக்காங்கிறத செக் பண்ணிக்கிறேன். ஏன்னா பேக் தட்டு பார்த்தீங்கன்னா ஒரு அரை இன்ச்சு கூடுதலாக இருக்குது இல்லைங்களா? அரை இன்ச்சு கூடுதலுங்கள ரெண்டு பக்கம் சேர்த்துனா ஒரு இன்ச்சு கூடுதலாகிருது இல்லையா? ஓகே, சூப்பர். இப்போ கரெக்டாக இருக்குது. இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம முக்கியமான பீஸ் வந்து வெட்டுறோம். இதுதான் ஸ்லீவு, பஃப் கை ஸ்லீவு, ப்ளீட்டட் பஃப். நம்ம திருப்பூர் ஜி டெய்லர் சேனலுடைய நோக்கமே பார்த்திங்கன்னா கற்போம் கற்பிப்போம் அப்படி தான் நம்ம சேனலுடைய நோக்கம். நான் கற்றுக்கிட்டு உங்களுக்கு கற்றுறேன், சிறப்பாக கற்றுங்க. நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோக்களை தொடர்ந்து பாருங்கள். உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் நண்பர்கள் யாராவது டெய்லரிங் கற்றுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டாங்கன்னா அவங்களுக்கு நம்ம சேனலை கண்டிப்பாக ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சிறப்பான முறையில் டெய்லரிங் வந்து கற்றுக் கொடுத்துக்கிட்டே இருக்கோம். ரொம்ப எளிமையான முறையில் வந்து நம்ம கற்றுக் கொடுத்துட்டே இருக்கோம். நம்ம சேனலில் பார்க்கக்கூடிய நண்பர்கள் எங்கேருந்து நம்ம வீடியோக்கள் பார்க்குறீங்க, எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்காகவே நாங்கள் புதுசாக ஒரு ஐடியா ஒன்று நான் பண்ணியிருக்கேன். நீங்கள் எங்களுடைய வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து இணைஞ்சிக்கங்க. எங்களுடைய வாட்ஸ்அப் குரூப் லிங்க் எல்லாமே கீழே கொடுத்துருக்கோம். எனக்கு வாட்ஸ்அப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இல்லைங்க, என் நம்பர் வந்து கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்குமான்னு சந்தேகமாக இருக்குது அப்படிங்கிற நண்பராக இருந்தீங்கன்னா எங்கள் வாட்ஸ்அப் சேனல் இருக்குது, சேனலில் இணைஞ்சிக்கங்க. எங்களோட அப்டேட் எல்லாமே உங்களுக்கு தினம் ரெகுலராக வந்துக்கிட்டே இருக்கும். எங்கள் சேனலில் ஜாயின் பண்ணிக்கங்க. உங்களுக்கு பிடித்தமான மாடல் ஏதாவது தைக்கணும் அப்படின்னா, மற்ற நபர்களுக்கு தைக்கணும் அல்லது அது வீடியோவாக பதிவு பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே எங்களோட வாட்ஸ்அப் நம்பரில் இணைஞ்சு எங்களுக்கு நீங்கள் ஃபோட்டோ எடுத்து அனுப்புங்க. கண்டிப்பாக உங்கள் பேரை சொல்லி உங்களுக்காகவே தைச்சிடலாம். மெஷர்மெண்ட் சார்ட் வந்து நான் எழுதி வச்சுருக்கேன், பாருங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you வாட்சிங்.